பதினைந்து ஆண்டுகளாக திருடி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய ஊராட்சி தலைவி பாரதி வாக்குமூலம் கொடுத்திருக்கார். அவங்க என்னன்னா, இப்ப நெற்குன்றத்துல ஒரு திருட்டு நடந்திருக்கு. அந்த திருட்டு நடந்தோடனே அந்த திருட்டுல யாரு அப்படின்னு பார்த்தா ஒரு பெண் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீசார் வந்து கோயம்பேடு போலீசார் விசாரிச்சு எல்லாம் வரும்பொழுது பார்த்தா அவங்க வந்து திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு ஊராட்சி தலைவி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அவங்க தான் பாரதி அப்படின்னு அவங்களை கைது பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த அம்மாட்ட போய் இதை பத்தி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து பாஞ்சு ஆண்டு பாஞ்சு வருஷமா நான் திருடிட்டு தான் இருக்கேன். ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி இடத்துல திருடுறது என்னுடைய வழக்கம். எல்லா பெண்களையும் நான் மயக்கி அந்த அவங்கள திசை திருப்பி அவங்கள்ட்ட இருந்து நகையை திருடிடுவேன். இப்படி நான் நகையை திருடி நான் பெரிய பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸ் வணிக வளாகம்லாம் கட்டியிருக்கேன். ஆனாலும் நான் ஊராட்சி மன்ற தலைவி ஆன பிறகு உறவினர்கள்லாம் என்ன சொன்னாங்க, இந்த தொழிலை விட்டுடு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனாலும் என்னால வந்து முடியல, இப்ப அதனால நான் கூனி குறுகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னித்திருங்க அப்படின்னு கடைசியா சொல்லியிருக்காங்க.
ஆஹ் இந்த கட்சிகள் எல்லாம் இந்த கேண்டிடேட் போடுறதுக்கு முன்னாடி நேர்காணல்னு ஒண்ணு நடத்துவாங்க, பார்த்திருக்கீங்களா?
ஆமா ஆமா
அப்ப திமுகவோட நேர்காணல்ல வந்து இந்த தகுதி பட்டியல்ல என்ன இருக்குன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும். இந்த தெரியாத விஷயம் இல்லை. ஏன்னா இந்த அம்மாவே சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்ன நீ திருடாதே திருடாதேன்னு சொன்னாங்க, ஆனாலும் என்னால முடியல. அப்ப அவங்க சொந்தக்காரங்க அம்புட்டு வரைக்கும் இந்த அம்மா திருடுதுன்னு தெரிஞ்சிருக்கு.
ஆமா
அப்ப கட்சியில இருக்கிறவங்க தானே சொந்தக்காரங்களும் இருப்பாங்க. அப்ப பரவாயில்ல, அந்த கட்சியில வந்து நேர்காணல்ல எப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் இந்த கட்சி தேர்ந்தெடுக்கிறது, தப்பு இல்லை.
இருப்பாங்க.
முதல்வர் என்ன சொல்றாரு, அண்ணாட்ட இருந்து நாங்க பணம் வாங்கிட்டு போவேன், அதுல இருந்து நான் திருடி தின்னேன்.
உம்
ஸ்டாலின் அவர்கள் சொன்னது தானே.
ஆமா ஆமா
சோ அதனால யதா ராஜா ததா பிரஜா, மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள்.
மக்கள்.
அதுல ரொம்ப தெளிவாக இது இருந்திருக்கு. அதுல எனக்கு இன்னும் எனக்கு அந்த அம்மாட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை பார்த்தா என்னால திருடாம இருக்க முடியல.
ஆமா,
இப்ப பாருங்களேன், எவ்வளவு இதுல இந்த ஊழல் எவ்வளவு திருடிச்சு, இதுக்கு முன்னாடி உள்ள சர்க்காரியா கமிஷன் ஊழலில் திமுக மாட்டியது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வேற பல ஊழல்கள் அந்த கட்சிக்கு மேல இருக்கு. இன்னும் பல கட்சியில உள்ள ஆட்கள்லாம் ஜெயில எல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க திருடுறாங்க. ஏன் காரணம்னா இந்த அம்மா வந்து ஒத்துக்கிட்டுச்சு, அதாவது என்னால திருடாம இருக்க முடியல, எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது.
திருடுறது என்னோட மகிழ்ச்சின்றாங்க.
அப்ப இப்ப இது அப்படியே இந்த அம்மா வந்து அந்த லெவல், இதை கொஞ்சம் பெரிய லெவல்ல வைங்க, மணல் கொள்ளை, ஸ்பெக்ட்ரம் கொள்ளை, என்ன எக்கச்சக்க கொள்ளைகள்லாம் இருக்கு. ஸோ அதனால அதன் ஒரு பரிணாம, திருட்டின் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு. அப்ப திமுக அப்படின்னா என்னன்னா திருடர்கள் முன்னேற்ற கழகம். இது அந்த அம்மாவுக்குள்ள ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்மால புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த அம்மா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல,
ஆமா,
அந்த மக்களை நாம கொஞ்சம் வருத்தத்தோட பார்க்க வேண்டியிருக்கு. கட்சிங்கக்கூடிய பேர்ல, ஜாதிங்கக்கூடிய பேர்ல நமக்கு வந்து யார் நம்மை ஆள வேண்டும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் மறைஞ்சு போறதுனாலதான் இதெல்லாம் நடக்குது. இது மாநில அளவினாலும் அகில இந்திய அளவினாலும் பஞ்சாயத்து அளவினாலும் இது இதுதான். இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அம்மா இந்த திருட்டெல்லாம் வந்து என்னால் நிறுத்த முடியலை, எப்படி இருக்கு இப்படி எல்லாம் அந்த அம்மா நிறைய விஷயங்கள் அந்த அம்மா சொல்லி இருக்குது. நான் உண்மையுமே பரிதாபப்படுறேன். இந்த அம்மாவை தேடி பிடிச்சி நீங்க கொண்டு எலெக்ஷன் நிறுத்தினீங்களே, அந்த அம்மா பாட்டு அதோட சந்தோஷத்துல ஒரு தொழில்ல இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப அந்த அம்மாவை இப்ப கொண்டு விட்டாச்சுன்னா இப்ப அந்த பஞ்சாயத்துல இருக்கிற ப்ராஜெக்ட்ல எல்லாம் இந்த அம்மா பண்ணிச்சான்னு நமக்கு தெரியாது.
தெரியாது. ஆமா.
ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் திருடல. இப்படி திருடுறதுல எனக்கு பிடிக்கும், அப்ப அந்த அம்மா அந்த மாதிரி திருடிச்சா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, திருடர்கள் முன்னேற்ற கழகம், அதை அந்த அம்மா கிளீனா ப்ரூவ் பண்ணிடுச்சு.
கழகம்.
அதனால நான் இதுல வந்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இல்லை. பஞ்சாயத்து அளவுல இந்த மாதிரி திருடு பண்ணக்கூடியவர் வச்சுங்க, நீங்க அண்ணாதுரையிட்ட இருந்து பைசாலேயே திருடுனால நீங்க முதல்வராக வைக்கும் போது இந்த மாதிரி ரோட்ல போற இன்னொரு ஆள்கிட்ட பரவாயில்ல, நல்ல கட்சி, நல்ல தலைவர், நல்ல தொண்டர்.